நார்மலாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா 18,500 ரூபாய்க்கு மேலே மினிமம் வரும். இப்போ நாம இந்த காம்போ வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அது ISI சான்றிதழ் பெற்ற குக்கர் யாருமே வந்து காம்போவில் இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. மிக்சிக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது, பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம், கப்புக்குமே வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி குக்கருக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது, பீஸ் டு பீஸ் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி ஸ்டவ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் டு போர்டு மாற்றிக்கலாம், எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து மெயினான பொருட்கள், உங்களோட வீடுக்கு அத்தியாவசியமாக தேவை பண்ணக்கூடிய பொருட்கள். எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணுவீங்க, அடுப்பு முக்கியமாக தேவை, அதில் வைக்கக்கூடிய குக்கர்ஸ் கண்டிப்பாக தேவை, 3 குக்கருமே இருக்குது. அதே மாதிரி அதுக்கு ஏதாவது தோசை அது மாதிரி சப்பாத்தி சுடுறோம் அப்படின்னா அதுக்கு தவா தேவை, அதுவும் இருக்குது. அதே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி இருக்குது. தண்ணி சுட வைக்கிறது இனிமேல் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஹீட்டர் தேவை, இனிமேல் குளிர்காலம், ஸோ கண்டிப்பாக ஹீட்டர் தேவை, அதுவும் நம்மளுக்கு கூட வந்துருது. வெளியே போட்டு போகும்போது ட்ரெஸ் அயன் பண்ணால் அயன் பாக்ஸ் வந்துருது. சாப்பாடு செஞ்சாச்சு, அதை எடுத்து சூடு அப்படியே ஹாட் பாக்ஸ் வைக்கணும், ஹாட் பாக்ஸ் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் ஒரே காம்போவில். ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். உற்சாகம் ப்ராடக்ட்ஸோட ஒரு முக்கியமான ஆஃபர் வந்திருக்கு. ஆடி தள்ளுபடியில் நிறைய பேர் காம்போ கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா. முன்னாடி காம்போஸ் எல்லாமே நல்லாவே ஓடி இருந்தது. முன்னாடி வீடியோஸ் வேணும் அப்படின்னா அதுலையும் பாருங்க, அதுலையும் காம்போஸ்லாம் இருக்குது. அதில் மினிமம்லேருந்து நம்மளோட காம்போ கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு சூப்பரான காம்போ 10,000 ரூபா காம்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த 10,000 ரூபா காம்போ இந்த ஆடி மாதத்துக்கு மட்டும்தான். இதில் வந்து கிட்டத்தட்ட 9 வகையான பீஸ் வருதுங்க, 9 வகையான ப்ராடக்ட்ஸ் வருது. இது எல்லாமே kitchenக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருட்கள். இது இருந்தது அப்படின்னாவே போதும், ஒரு வீட்டுக்கே தேவையான எல்லா ஃபெசிலிட்டியுமே அதில் இருக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதில் என்னெல்லாம் பொருள் வருது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த காம்போட பிரைஸ் வெறும் 10,000 தான். அதையும் மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. 10,000 ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையா நான் முன்னாடியே சொல்லிடுறேன். காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸாவே நான் வரேன், அப்படியே பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த மிக்சி இதோட MRP price வந்து பார்த்தீங்கன்னா 4,599 ரூபா வருது. அப்ராக்சிமேட்டாக நீங்கள் MRPலேருந்து ஒரு 500 300 நீங்கள் யாராவது குறைக்கிறாங்க அப்படின்னு வச்சுட்டாங்க கூட ஒரு 4,000 ரூபா வருங்களா. இந்த குக்கர் எல்லாமே நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஒரு 5 லிட்டர் குக்கரோட வேல்யூ கிட்டத்தட்ட 1,600 ரூபா வருது. நீங்கள் எவ்வளோ குறைச்சிங்க அப்படின்னாலும் ஒரு 1,400 ரூபாய்க்கு மேலே எங்கேயுமே குறைக்க மாட்டாங்க. இந்த 3 லிட்டர் குக்கரோட வேல்யூ அதிகபட்சம் 1,300 ரூபா. ஸோ நீங்கள் அதிலேருந்து எவ்வளோ குறைச்சிங்களோ ஒரு 100 ரூபா 200 ரூபா குறைப்பாங்க. இந்த 2 லிட்டர் குக்கரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 1000 ரூபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே குறைக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ், இதுதான் மெயின். இண்டக்ஷன் ஸ்டவ் இப்போ எல்லார் வீட்லையும் தேவைப்படுது. இந்த இப்போ நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இந்த குக்கர் எல்லாமே இண்டக்ஷனில் செட் ஆகிற மாதிரி குக்கர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் இண்டக்ஷன் பேஸ்டு குக்கர். இது எதுவுமே வாரண்டி இல்லாமல் இல்லை, நான் வாரண்டி வைஸ் நான் வரேன் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். ஸோ இந்த இண்டக்ஷன் அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,500 ரூபாய்க்கு மேலே வருது. 4,000 ரூபாயே இருக்கும் ஒவ்வொரு இடத்துல. நாம் வந்து கிட்டத்தட்ட 3,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அயன் பாக்ஸ் பார்த்தீங்களா, இது இந்த காம்போல வந்துருது. இந்த தவா செட்டு பார்த்தீங்களா, இந்த தவா வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் பேஸ்டு தவா. நீங்கள் இண்டக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் நார்மல் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வாட்டர் ஹீட்டரும் நீங்கள் வந்து இந்த காம்போல வந்து வாங்கிக்கலாம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவான எஸ்எஸ்ல இருக்குது, பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றுமே ப்ராப்ளமே வராது. ஸோ இது எல்லாமே சேர்த்து இந்த 9 ப்ராடக்ட்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்துட்டிங்களா, 9 ப்ராடக்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, சார் குக்கர் வந்து காம்போவில் கொடுக்குறோம், 2 குக்கருக்கு ஒரே மூடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஒரு குக்கர் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு குக்கருக்கான ஃபுல் செட்டு இதில் வந்துடும். இந்த ஃபுல் செட்டோட இந்த விசிலும் தனித்தனியாக வந்துடும். 2 லிட்டர் குக்கருக்கு தனியாக ஒன்று விசில், இது எல்லாமே தனியாக ஒரு பாக்ஸாகவே வந்துடும். அதே மாதிரி 3 லிட்டர் குக்கருக்கு இதே மாதிரி ஒரு செட்டு ப்ளஸ் அதோட விசில் தனி பாக்ஸு. 5 லிட்டர் குக்கருக்கு ஒரு விசில் அதோட தனி செட்டு. இது எல்லாமே இண்டக்ஷனில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், நார்மல் அடுப்புலையும் பயன்படுத்திக்கலாம், எல்லா வகையிலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே 5 வருஷம் வாரண்டி இருக்குது. இதில் ஏதாவது உடஞ்சிருச்சு இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த 5 வருஷத்தில் நீங்கள் எப்போ கொண்டு வந்தீங்கனாலும் பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். ஓகேவா? இது வந்து இந்த 3 குக்கருக்கு சரியா போச்சுங்களா? அடுத்தது 1 HP motor mixie. நீங்கள் 1 HP motor mixie அப்படின்னு சொல்கிறாங்க. 4000 ரூபா 5000 ரூபா பக்கமாக விலை சொல்லிட்டு இருக்காங்க. நாம வந்து காம்போ ஆஃபரில் வெறும் 10,000 ரூபாய்க்கு இது எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த மிக்சியில் சார் 2 வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த கப்புலையோ அல்லது மிக்சிலையோ இந்த மிக்சிக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த மோட்டரை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். 2 வருஷத்துக்குள்ளே நாங்களே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி இந்த கப்பில் ஏதாவது ப்ராப்ளம், சார் கப்பில் என்ன சார் ப்ராப்ளம் வரும்? உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய மிக்சி கப்லாம் எடுத்து பாருங்க, இந்த இடத்துல வெடிப்பு இருக்கும். ஸோ ஒரு 2 வருஷத்துக்குள்ள இந்த கப்பில் வெடிப்பு வந்துச்சு அப்படின்னா கப்பே வேறு மாற்றிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஆப்ஷன் இருக்குது. 3 கப்பு இருக்குது. 3 கப்புக்கு அதே இதுதான். நீங்கள் ஒரு இதில் வெடிப்பு வந்துச்சுனாலும் சரி அந்த கப்பை கொண்டு வந்து கொடுங்க, வேறு மாற்றிக்கலாம். இது சேலமில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. நீங்கள் சேலமில் வந்து வாங்கிக்கலாம். கீழே வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் ஹோல்சேலாக வேணும் அப்படின்னா நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த காம்போ வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. ஆன்லைனில் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ முன்னாடியே பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். இல்லை நான் நேரில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னா சேலமில் ஜங்ஷன் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்ததுக்கு வரலாம். ஸோ இது இப்போ நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் சார், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ஆன்லைனில் வாங்கினா எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியறதில்ல, வாங்கினா சரி பண்ணி தரமாட்டாங்க, வாரண்டி இருக்காது அப்படிலாம் நிறைய பேர் நினைப்பீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, இதுக்குமே வாரண்டி இருக்குது. நீங்கள் ஏதாவது ரிப்பேர் அப்படின்னா போர்டை நாங்களே மாற்றி கொடுத்துருவோம். இல்லை சார் பக்கத்தில் எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, போர்டை மட்டும் கொடுங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம், மாற்றிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த ஆப்ஷன் நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். இந்த காம்போ வேணும் அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். வெளியே வேணும் அப்படின்னா சார் நீங்கள் பார்சல் போட்டு விட்டுருங்க அப்படின்னா அது கொரியர் சார்ஜஸ் தனியாக இருக்குது, அதை நாங்கள் முன்னாடியே சொல்லிடுறோம். அதே மாதிரி இந்த அயன் பாக்ஸும் இருக்குது, நம்மளுக்கு வாட்டர் ஹீட்டரும் இருக்குது, தவா இருக்குது. ஸோ இது எல்லாமே பக்காவாக இண்டக்ஷனில் செட் ஆகிற மாதிரி பொருட்களை தான் பயன்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி ஹாட் பாக்ஸ், இந்த ஹாட் பாக்ஸ் நிறைய பேர் நம்மகிட்ட விரும்பி வாங்கிட்டு இருக்குது. அதிக மூவ்மெண்ட் இருக்கிற ஹாட் பாக்ஸ். ஸோ இது எஸ்எஸ்ல இருக்கிற ஹாட் பாக்ஸ் நீங்கள் வெளியே எங்கே வாங்கினீங்க அப்படின்னாலும் மினிமம் ஒரு 1000 ரூபா 1200 ரூபா இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியாது. ஸோ இந்த காம்போ அப்ராக்சிமேட்டாக கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபாய்க்கு மேலே வருதுங்க. நார்மலாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா 18,500 ரூபாய்க்கு மேலே மினிமம் வரும். இப்போ நாம் இந்த காம்போ வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அது இந்த ஆடி தள்ளுபடிக்காக நம்மளோட உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஒரே காரணத்துக்காக வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் இருக்கிற இன்னொரு ஃபெசிலிட்டி நான் சொல்லிடுறேன். இந்த குக்கருக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஐஎஸ்ஐ சான்றிதழ் பெற்ற குக்கர்ஸ் தான். இதில் ஒரு நாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். இதில் ஒரு சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல. இது வந்து மற்ற குக்கரில் நீங்கள் வந்து பார்க்க முடியாது. அது எதுக்கு அப்படின்னா இப்போ வந்து குக்கர் வந்து ஓவர் ப்ரெஷர் ஆகுது. இதெல்லாம் ஒவ்வொரு குக்கரில் ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கும் பார்த்தீங்களா? இந்த இடத்துல சேஃப்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு குக்கரில் ஒர்க் ஆகாமல் இருக்கும். அப்படி ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த இதில் ப்ரெஷர் தாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. பஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த லாக் கொடுத்துருக்காங்க. இது இருக்கிறதுனால என்ன ஆனாலும் இது வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே டெஸ்ட் சர்டிஃபைடு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இதில் இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸாகவே சொல்லி இதுக்கு வந்து டெஸ்ட் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ISI சான்றிதழ் பெற்ற குக்கர் யாருமே வந்து காம்போவில் இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம வெளியிடுறோம் அப்படின்னால இந்த காம்போ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 3 குக்கர் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாவே, நீங்கள் எங்கே போய் வாங்கினீங்க அப்படின்னாலும் அதிகபட்சம் நீங்கள் எங்கே போய் வாங்கினீங்க அப்படின்னாலும் ஒரு 4000 ரூபாய் கம்மியாக நீங்கள் வாங்க முடியாது. இதே 4000 ரூபா, இது 4000 ரூபா, 8000 ரூபா இதுலேயே வந்துடுது. இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் எப்படி 3000 ரூபாய் கம்மியாக நீங்கள் வாங்க முடியாது. இதுலேயே 12,000 13,000 தொட்டுருது. இந்த பாக்ஸ், இந்த தவா, இது அயன் பாக்ஸ், வாட்டர் ஹீட்டர், இது எல்லாம் சேர்த்துனீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 18,000 அசால்ட்டாக தொட்டுரும். இது நம்ம வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப்புக்கு இந்த கிச்சன் காம்போ சொல்லுங்கள். இந்த கிச்சன் காம்போவில் 9 ப்ராடக்ட் இருக்கக்கூடிய காம்போ எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. இந்த டீட்டெயில் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் முன்னாடி பே பண்ணிட்டு வாங்குற மாதிரி தான் இருக்க. தெளிவாக சொல்லிடுறோம், கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. இதுவுமே லிமிடெட் ஸ்டாக் தான். இந்த ஆஃபர் வந்து நம்ம புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால, நம்மளோட உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து போடுறோம் அப்படிங்கிறதுனால தான் இது வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஹோம் அப்ளைன்சஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ஸோ இப்போ ஒரு 4-5 காம்போ நல்ல சிறப்பாக போச்சு, நல்ல இதாச்சு, அது வந்து ஸ்டாக் முடிஞ்சுது. ஸோ அதனால தான் இது வந்து நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுவுமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும் தான் போடுவோம். ஸ்டாக் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் கேட்டிங்கன்னா இல்லை வெயிட் பண்ணுங்க தான் சொல்லுவோம். மறுபடியும் ஸ்டாக் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுக்காக தான் இது வந்து போட்டிருக்கோம். ஆடி மாதம் சேலு. ஸோ ஆடி மாதம் கொடுக்குறாங்க, வாரண்டி இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு சொல்லிட்டேன். மிக்சிக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது. பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம், கப்புக்குமே வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி குக்கருக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்குது, பீஸ் டு பீஸ் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி ஸ்டவ்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்டு டு போர்டு மாற்றிக்கலாம், எந்த ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து மெயினான பொருட்கள், உங்களோட வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவை பண்ணக்கூடிய பொருட்கள். ஒரு எக்ஸாம்பிள் கல்யாணம் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கு தேவையான முக்கியமான சீர்வரிசை செட்டு அப்படின்னே சொல்லலாம். கிச்சனுக்கு தேவையான அத்தனையான செட்டும் இதில் இருக்குது. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்ணுவீங்க, அடுப்பு முக்கியமாக தேவை, அதில் வைக்கக்கூடிய குக்கர்ஸ் கண்டிப்பாக தேவை, 3 குக்கருமே இருக்குது. அதே மாதிரி அதுக்கு ஏதாவது தோசை அது மாதிரி சப்பாத்தி சுடுறோம் அப்படின்னா அதுக்கு தவா தேவை, அதுவும் இருக்குது. அதே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி இருக்குது. தண்ணி சுட வைக்கிறது இனிமேல் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஹீட்டர் தேவை. இனிமேல் குளிர்காலம், ஸோ கண்டிப்பாக ஹீட்டர் தேவை, அதுவும் நம்மளுக்கு கூட வந்துருது. வெளியே போட்டு போகும்போது ட்ரெஸ் அயன் பண்ணால் அயன் பாக்ஸ் வந்துருது. சாப்பாடு செஞ்சாச்சு, அதை எடுத்து சூடு அப்படியே ஹாட் பாக்ஸ் வைக்கணும், ஹாட் பாக்ஸ் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியும் ஒரே காம்போவில் 10,000 ரூபா காம்போவில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கிச்சன் காம்போ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் தருவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் கேட்டிங்க அப்படின்னாலும் ஓகே. கால் பண்ணிங்க அப்படின்னா ரெஸ்பான்ஸ் இல்லைனா ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணிருங்க. ஏன்னா கால் வந்து நிறைய வந்துட்டு இருந்ததுன்னா கால் எடுக்க மாட்டாங்க. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு போதுமானது. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த வீடியோஸை ஃபுல்லாக கிளியராக பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகல அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இந்த மாதிரி ஒரு காம்போ செட் வேணும் அப்படின்னா அவங்க வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இது உதவும். சரி நண்பர்களே, இந்த காம்போ வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கீழே நம்பர் இருக்குது. நன்றி.